நடப்பாண்டில் ஆறாவது முறையாக மேட்டூர் அணையானது நிரம்பி இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், தொடர்ந்து நீர்வரத்து மேட்டூர் அணைக்கு எப்படியாக இருக்கிறது? நீர் வெளியேற்றமானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறதா? கூடுதல் விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. மேட்டூர் அணை நடப்பாண்டில் ஆறாவது முறையாக அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. அணைக்கான நீர்வரத்து 40,000 கன அடியாக உள்ள நிலையில் அணைக்கு வரும் நீர் முழுவதும் அப்படியே காவேரி ஆற்றில் மற்றும் 16 கண் வெள்ள உபரி போக்கி வழியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. கர்நாடகா காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வரும் நிலையில் அங்குள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசேகர் அணையிலிருந்து தண்ணீரானது திறக்கப்பட்டது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் காவேரி ஆற்றில் 22,500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் இன்று காலை 8 மணிக்கு 16 கண் வெள்ள உபரி போக்கி வழியாக 12,500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் என நீர்வளத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் காவேரி கரையோர பகுதிகளான பெரியார் நகர், அண்ணா நகர், சேலங்கம், சங்கிலி முனியப்பன் கோவில் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை நேற்று விடப்பட்டது. தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு வரும் நிலையில் பொதுமக்கள் யாரும் ஆற்றில் இறங்கி குளிக்கவோ துணி துவைக்கவோ புகைப்படம் எடுக்கவோ வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கரையோர பகுதிகள் பாதுகாப்பாக இருக்குமாறு தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விட்ட நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அணைக்கு வரும் நீர் முழுவதும் அப்படியே வெளியேற்றப்படும் என நீர்வளத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் 16 கண் வெள்ள உபரி போக்கி வழியாக நீர் திறப்பு கூடுதலாக திறக்கப்படும் என நீர்வளத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணையின் நீர்மட்டம் 120 அடியாகவும் அணையின் நீர் இருப்பு 93.47 TMC உள்ளது. கிழக்கு மேற்கு வாய்க்கால் பாசனத்திற்கு வினாடிக்கு 800 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.